Hi friends, next week Mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரிக்கு தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேயே காவேரி வந்து நல்லா கிளம்பி ரெடியாகி வெளியே வர்றாங்க. அப்போ பார்த்தா தாத்தா காவேரியை பார்த்துட்டு, காவேரி இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்கம்மா, அப்படியே மகாலட்சுமி மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் காவேரியை புகழைனா தான் அது ஒரு பெரிய விஷயம், டெய்லி காவேரி ஏதாவது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, உனக்கு பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி மேலே உனக்கு பொறாமை, உன்னை விட அவள் அழகாக இருக்கால்ல அப்படின்னு. ஆமாம் எப்போ பார்த்தாலும் நீங்கள் உங்கள் பேத்தியை தான் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கும் சிரிச்சிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ பார்த்தா விஜய் அங்கேருந்து வர்றாரு. என்ன தாத்தா என்ன சொல்கிறீங்க காவேரியை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, காவேரியை பாருடா இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கால்ல அப்படின்னு அவட விஜயும் காவேரியை பார்க்குறாரு. பார்த்துட்டு சும்மா ஒரு லுக் மட்டும் விடுறாரு காவேரியை பார்த்து. காவேரியும் அப்படியே நிற்கிறாங்க பார்த்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னடா விஜய் என்னடா நல்லா அழகாக இருக்கால்ல இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ ஆ இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா கேட்குறாங்க, காவேரி உங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துடுவாங்கல்லம்மா, எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு, அவங்க வந்துடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி சொல்கிறாங்க, ஆ தாத்தா வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக வந்துடுவாங்க, என்னோடய ரிசப்ஷனுக்கே வந்துட்டாங்க, இப்போ தான் நாங்கள் பேசிக்கிட்டோமே, வந்துடுவாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா கேட்குறாரு, கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, கங்காக்காவும் வந்துடும் தான் நினைக்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டு இருக்கும்போதே வீட்டுக்குள்ளே என்ன வர்றாங்க, காவேரியோட வீட்டிலேருந்து எல்லாருமே வர்றாங்க. எல்லோரும் வரவும் காவேரி ஓடி போய் எல்லாரையும் welcome பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா காவேரியோட குட்டி தங்கச்சி சொல்கிறாங்க, அக்கா இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்குக்கா, சூப்பராக இருக்குக்கா, உனக்கு அந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்படியாடி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தான் தெரியுமே காவேரி எப்போவுமே அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி விஜய் அங்கேருந்து பார்த்துட்டு நிற்கிறாரு. அதோட விஜய் கேட்குறாரு, என்னையெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தங்கச்சிட்ட கேட்கவும், காவேரி தங்கச்சி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எப்போவுமே அழகு தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஹலோ பாஸ், இப்படிலாம் கேட்டு வாங்கக்கூடாது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் காதுக்குள்ளே முணுமுணுக்கிறாங்க. சரி சரி எல்லோரும் வாங்க இப்போயும் ஸ்டார்ட் பண்ணிடலாம், அப்போ தான் டைம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. விஜய் இப்போ தான் வந்து காவேரி வீட்டில் எல்லாரையும் வந்து ஒரு சிரித்த முகத்தோட எல்லாரையுமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உள்ளக்க கூப்பிட்றாரு. அதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எதுக்காக பண்ணுறாருன்னு தெரியலை, ஒரு வேளை காவேரி இன்னைக்கு வந்து சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே வந்து அந்த தாலி பிரித்து கோர்க்கிறதுல பிஸியாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினியோட ஃபேமிலி வந்து வருது வீட்டுக்கு. அவங்களும் இன்வைட் பண்ணியிருப்பாங்க போல். அவங்க உள்ளக்க வந்த உடனே அஜயோட அப்பா என்ன பண்ணுறாருன்னா எல்லாரையும் ஓடி போய் வரவேற்கிறாரு. ராகினி, அவங்க அப்பா, அவங்க அம்மா எல்லாரையும் வாங்க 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 சம்மந்தி வாங்க உள்ளக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா எல்லாரும் அந்த சோஃபாவில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு நீங்களாம் எந்திரிங்க அவங்க உட்காரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு காவேரி வந்து பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. நீங்களாம் அங்கே போய் உட்காருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரி வந்து எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. விஜயும் பார்க்குறாரு. அதோட விஜய் வந்து கேட்குறாரு, அவங்கெல்லாம் உட்காந்துருந்தா அவங்களுக்கு என்ன வேறு இடமே இல்லையா இவங்களை உட்கார சொல்கிறதுக்கு, இப்படி தான் வந்தவங்களை இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பாவை கேட்குறாரு. அதுக்கு அவர் இல்லைப்பா அங்கே நீட்டாக உட்காந்தா அவங்க தான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டாங்கல்ல, அங்கே நீட்டாக உட்காந்து ஃபங்க்ஷனை பார்ப்பாங்கல்ல, அங்கே உட்காந்தாலும் எல்லாம் தெரியும், அங்கே போய் உட்கார சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதை காவேரி பார்த்துட்டு பரவாயில்ல விஜய் கொஞ்சம் இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே அந்த ஃபங்க்ஷனும் போய்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி கடுப்பாயிட்டாரு, இவன் என்ன பொண்டாட்டிக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அங்கிட்டு போய் உட்காருவோம், நம்ம வந்தோடனே இந்த சண்டையை வச்சுக்கிற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் உட்காந்துட்டாங்க. அதுக்கு சித்தப்பா போய் என்ன சொல்லுகிறாருன்னா பசுபதிட்ட, இவன் விஜய் எப்போவுமே இப்படித்தான், நீங்கள் எதுவும் மனசில் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி நல்லா ஒரு மாதிரி பேசுகிறாரு. ராகினி வந்து நைஸாக காவேரிட்ட போய் நின்றுட்டு காதுக்குள்ளே போய் இன்னும் எட்டு மாதம்தான் இருக்குது, அதுக்குள்ளாக இந்த ஃபங்க்ஷன்லாம் தேவையா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டு காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. இதை விஜய் வந்து பக்கத்தில் இருந்து நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ என்னமோ போய் சொல்லவும் காவேரி வந்து ரொம்ப டல்லாகிறாளே என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாரு. காவேரி பக்கத்தில் விஜய் போகிறாரு. அதோட ராகினி சொல்கிறாங்க காவேரிட்ட, காவேரி உனக்கு வந்து ஆக்டிங்க்கு அவார்டே கொடுக்கலாம் போ, நல்லா நடிக்கிற, நீங்கள் இன்னும் சேர்ந்து வாழ போகிறதே எட்டு மாதம்தான், இதில் உனக்கு இந்த ஃபங்க்ஷன் வேறையா, எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி சொல்கிறாங்க, உனக்கு இதெல்லாம் யார் சொன்னது, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, உனக்கு யார் சொன்னது, தேவையில்லாமல் வந்து என்னை டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கியா, உன்னை யார் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட்டு கூப்பிட்டது, உன்னை நான் கூப்பிட்டேனா, உனக்கு அறிவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் பக்கத்தில் வந்துட்டு என்ன காவேரி ஏன் டென்ஷன் ஆகிற அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் இருக்கிற வரை நான் டென்ஷன் ஆகிட்டே தான் இருக்கணும், அவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, எட்டு மாதம் தான் நீங்கள் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறா, நீங்கள் சொல்லாமல் எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு மெதுவாக கேட்குறாங்க. ராகினி வந்து இவர் பக்கத்தில் வரவும் ராகினி நைஸாக அப்படியே நழுவிட்டாங்க. அதோட விஜய் முகமே பார்க்க முடியலை. ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. அதை தாத்தா கவனிக்கிறாரு. சரி சரி தாத்தா நம்மளை பார்த்துட்டே இருக்காரு, இதனால நம்ம அப்புறமாடி பேசிக்கலாம், இதையே சொல்லி தப்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து முறைச்சிட்டு நிற்கிறாங்க. விஜய் வந்து தள்ளி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்லாம் ஓரளவுக்கு முடியுது. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் போய் ராகினிட்ட நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்றாரு. உனக்கு இது தேவையே இல்லை, உனக்கு யார் இப்படி சொன்னது, எட்டு மாதம் தான் நானும் காவேரியும் வாழ போகிறோம் அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது, யார் உனக்கு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு யார் சொன்னதுன்னு உங்களுக்கே தெரியுமே, யோசிச்சு பாருங்கள் நீங்கள் யார்கிட்ட இதை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி விலகி போயிடுறா. அப்போ விஜய் பின்னாடியே போய் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ வந்து காவேரிக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு இந்த வீட்டுக்குள்ளே வந்தீன்னா அதை மறந்துடு, அப்புறம் நீ என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நல்லா மிரட்டி விட்றாரு. ராகினி அப்படியே நிற்கிறாங்க ஷாக் ஆகி போய். அதை அஜய் கவனிச்சுட்டு அஜய் வராரு, என்ன அண்ணா உன்கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை சும்மா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், இல்லை ஏதோ உன்னை திட்டின மாதிரி இருந்துச்சு, இல்லை அப்படிலாம் இல்லை அஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி மட்டும் தனியாக இருக்கும்போது விஜய் போகிறாரு. விஜய் போய் காவேரி இன்றைக்கி ரொம்பவே நீ அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, பேசாமல் இருங்க, நானே செம்ம கடுப்பில் இருக்கேன், எப்படி தெரிஞ்சிச்சு இந்த எட்டு மாதம் தான் நம்ம அக்ரிமெண்ட் இருக்குன்னு எப்படி அவளுக்கு தெரிஞ்சிச்சு? ஆ இப்போ தான் எனக்கு புரியுது, அன்றைக்கி வந்து நிவின் வந்து ஆஃபீஸ் வந்துட்டு போனது இதுதான் நினைக்கிறேன், அதனால தான் அவன் முன்னாடியெல்லாம் என்கிட்ட வந்து பேசவே மாட்டான், இப்போ இடையில பார்த்தீங்கன்னா என்னைகிட்டயே திரும்ப திரும்ப வந்து பேசுகிறான், உனக்கு எல்லாமே நல்லா நடக்கும், நான் உனக்கு எதுவும் நல்லது கெட்டது நடக்க நான் விட மாட்டேன் அப்படியே சொல்கிறான், இப்போ தான் தெரியுது நீங்கள் அவன்கிட்ட சொல்லியிருக்கீங்க, அதனால தான் அவன் என் பின்னாடியே வர்றான், ராகினிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீங்கள் சொல்லாமல் எப்படி இது போயிருக்கும் அந்த நியூஸ், நான் யார்கிட்டையுமே இதை சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் திரு திருன்னு முழிக்கிறாரு. நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் இப்படி ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தாத்தா வந்துடுறாரு. ஏ என்ன என்ன நடக்குதுன்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா எங்களுக்குள்ளே ஒரு சும்மா சின்ன செல்ல சண்டை, என்ன காவேரி அப்படின்னு சொல்லும்போது காவேரி எப்படியோ முறைக்கிறாங்க. இதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது. இன்றைக்கி எபிசோடு யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க.